அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசியினருக்கு மாசி மாத ராசி பலன்கள், அதாவது மார்ச் மாத ராசி பலன்கள். துலாம் ராசியினருக்கு நான்காம் ஐந்தாம் இடத்தில் சூரியன் சனி இணைவு. அடுத்து ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறார். சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சபங்கம், சந்திரன் இருக்கிறார். அஷ்டமத்தில் குரு, ஒன்பதில் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இந்த கிரக நிலைகளை நாம் பார்க்கும் போது இதுவரை இருந்த தடைகள் இனி படிப்படியாக அகலும். உத்தியோகம் தொழிலில் நீங்கள் செய்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். அஸ்தமத்து குருவின் ஆதிக்கம் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவை வந்து கொண்டே இருக்கும். கவனம் தேவை. அடுத்து சிலருக்கு உற்சாகத்துடன் செயல்பட்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படும் விதத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறும். சூரியன் சனி சேர்க்கை இருப்பதால் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சூரியன் சனியுடன் இணைவதால், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இணைவதால் தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஆகவே பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையில் ஏற்பட்ட பஞ்சாயத்துக்கள் நல்ல விதமாக முடிவுக்கு வரலாம். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். கலை இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர். உயர் பொறுப்பில் உள்ளவர்களுடைய அறிமுகத்தால் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வீர்கள். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழு இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் இந்த நேரத்தில் வக்ர நிவர்த்தி ஆகிறது ஒரு பொன்னான நேரம், அற்புதமான நேரம். குடும்ப முன்னேற்றம் கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். பணம் தொடர்பாக எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு திருப்திகரமாக இருக்கும். மனதில் உதித்த நம்பிக்கைகள் எல்லாம் நடைபெறும் நேரம் இது. உத்தியோகத்தில் மாற்றங்கள் வரலாம். மேல் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களுக்கு செவி சாய்ப்பர். அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு அனைத்தும் உயரும். தனித்தனியாக விலகி பணிபுரிந்த தம்பதியருக்கு இப்போது ஒரே இடத்தில் பணிபுரியும் வாய்ப்பு வரலாம். அடுத்து மீனராசியில் இருக்கும் புதன் பகவான் நீச்சபங்கம் அடைகிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி. இந்த நேரத்தில் விரையாதிபதி நீச்சம் பெறும் நேரம் நல்ல நேரம்தான். விரயத்துக்கு ஏற்ற வரவு வரும். ஒரு பக்கம் செலவு, ஒரு பக்கம் வரவு வரத்தான் செய்யும். வீடு மாற்றம் மற்றும் இடமாற்றம் திருப்தி இல்லையே என்பவர்களுக்கு திருப்தியான வீடுகள் இடங்கள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் தைரியமாக தாங்கள் எதிர்கொள்வீர்கள்.
வாடகை கட்டடத்தில் உள்ளவர்கள் சொந்த கட்டடத்திற்கு மாறலாம். இக்காலத்தில் லட்சுமி வழிபாடு நன்மைகள் தரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணி இடமாற்றம் வந்து சேரலாம். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். அயல்நாடு அயல் மாநிலம் சென்று படிக்கலாமா என்ற எண்ணம் வரலாம். குரு சுக்கிர பரிவர்த்தனை ஏற்படுவதால் தங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் ராசிநாதனாகவும் இருக்கிறார் சுக்கிர பகவான். அவர் மூன்று ஆறுக்கு அதிபதியான குருவுடன் இணையும் போது தங்களது வீடுகளை மாற்றிக்கொண்டு பரிவர்த்தனை பெறுகிறார்கள். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உருவாகும். நல்ல சம்பவங்கள் நடைபெறும். பயணங்களால் அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயம் உண்டு. அடகு வைத்த நகைகளை மீட்டுக் கொண்டு வந்து அணிந்து அழகு பார்ப்பீர்கள். வாகன மாற்றம் செய்ய முன்வரும் நேரம் இது. ஆரோக்கியத்தில் அவ்வப்போது குறைபாடுகள் உண்டு. ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் தங்களுக்கு கை கொடுக்கலாம். ஆக துலாம் ராசியினர் இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இருங்கள். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படும் சனி மாற்றத்தினால் தங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் நடைபெறும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.